இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு விசுவாச கேடயம், the shield of faith. வசனம் எபேசியர் ஆறு பதினாறு. பொல்லாங்கன் எய்யும் அக்கினி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றிற்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாயும் நில்லுங்கள். இந்த காலை வேளையில் எத்தனை பேர் இந்த விசுவாசமாகிய கேடகத்தை பிடித்து கொண்டவர்களாய் நிற்க வேண்டும் விரும்புகிறீர்கள்? நம்மளுடைய விசுவாசம் தேவனுடைய வார்த்தையுடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ விசுவாசம் இருக்குதா, எப்படி அதை தீர்மானிக்கிறதுனா, தேவனுடைய வார்த்தை உங்கள் இரு உங்கள் இருதயத்தில் இருந்துச்சுன்னா விசுவாசம் இருக்கும். அப்படி தேவனுடைய வார்த்தையினால் உங்கள் இருதயம் நிரப்பப்படவில்லை என்றால் அந்த விசுவாசம் நிலையானதாக இருக்காது. விசுவாசமும் தேவனுடைய வார்த்தையும் பிரிக்க முடியாதவை. அப்போ நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுக்க நம்ம தவறும் போது நம்ம விசுவாசம் சுரு சுருங்க தொடங்குகிறது என்று பார்க்கிறோம். அப்போ நம்மளுடைய விசுவாசம் பாருங்க வளர வேண்டும் என்று வார்த்தை சொல்லுகிறது. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலே வளர வேண்டும். அதுதான் ஆவிக்குரிய வளர்ச்சி பாருங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம தேவனுடைய வார்த்தையை நாம் உட்கொள்ளும் பொழுது நம்ம இருதயத்துக்கு விசுவாசம் என்னும் கேடகம் பாருங்க நமக்குள்ளாக பலனுள்ளதாய் மாறிக்கொண்டிருக்கிறது. ஒன்று யோவான் ஐந்து நான்கு, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நானும் நீங்களும் பாருங்க தேவனால் பிறந்தவர்கள். நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் இருக்கிறோம். அவருடைய விதை நமக்குள்ள இருக்கிறது. அந்த விதை எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா பாருங்க, அது ஜெயம் எடுக்க வேண்டும் என்ற தன்மையுடையதா இருக்கிறது. எப்படி ஒரு விதைக்கு தண்ணீர், அதுக்கு வந்து மண் தேவைப்படுகிறதோ, எல்லா ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகிறதோ, அது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருக்கும். அப்படியாக நாமும் நாளுக்கு நாள் ஆவிக்குரிய வளர்ச்சியில் வளர வேண்டும். நம்ம விசுவாசம் வளர வேண்டும். அந்த விசுவாசம்தான் பாருங்க இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமா இருக்கிறது என்று பார்க்கிறோம். அநேக வேளையில அந்த விசுவாசம் என்ற கேடயம் நமக்கு இல்லாததுனால தான் பாருங்களேன் எதிரியை எதிர்கொள்ள முடியவில்லை. இது வந்து சரியான புரிதல் இல்லை என்று தான் சொல்லணும் பாருங்க. நான் அன்றாடம் நான் சபைக்கு போயிடுவேன், டெய்லி நான் வேதத்தை படிக்கிறேன், நான் முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லது செய்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு சொல்லுகிறார், நீங்கள் உங்களுடைய விசுவாசம் வளர்கிறதா? உங்கள் ஆவிக்குரிய மனிதன் வளர்ந்து கொண்டே இருக்கிறானா ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு? அநேகர் உலகத்துக்கும் செவி சாய்த்து உலக காரியத்திலையும் மிங்கிளாயிட்டு நான் கர்த்தருடைய வார்த்தையில நான் நிலைத்திருப்பேன், கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்பேன் அப்படின்னு நம்ம இருந்தோம்னா கண்டிப்பாக அதில் விசுவாசம் எனும் கேடயம் இருக்காது. கொஞ்சம் பிசாசு அம்புகள் அவன் ஏறும் போது ஒரு பலவீனம் நம்ம சரீரத்தில் எய்யும் பொழுது பாருங்க நம்ம நிலை தடுமாறுகிறவர்களாக இருப்போம். ஏன்னா அந்த விசுவாசம் எனும் கேடயம் இல்லாததுனால்.
போரில் எப்படி ஒரு எதிரி அம்பு எய்யும் பொழுது பாருங்க, கேடயம் பிடித்து கொண்டு அதை என்ன பண்ணுவாங்களாம், ஸ்ட்ராங்காக நிற்பாங்க, அது அவங்களை தாக்காதபடி. அப்படியாக இந்த காலை வேளையில் பிசாசு எய்கிற ஒவ்வொரு அம்புகளும் அந்த நம்மளுடைய நம்மளுடைய சரீரத்தையும் நம்ம வாழ்க்கையும் நம்ம ஆவிக்குரிய ஜீவியத்தையும் அது நம்ம மேலே படக்கூடாதுன்னா அந்த ப்ரொடெக்ஷன் எதுன்னா விசுவாசம் என்னும் கேடயம். அது வந்து ஒரு பெருசாக ஒரு ஆயுதம் ஆயுதம் நம்ம பிடிச்சி நிற்கணும், நான் வந்து இப்படி என்னோட சுய கிரியையில நான் சார்ந்து நிற்கணும் கிடையாது. இது தேவனுடைய பலத்தால் வருகிறது. நம்பிக்கை மட்டும்தான் ஒரு ஆயுதமாக இருக்கிறது. உங்க விசுவாசம் தேவன் மேல், தேவனுடைய வார்த்தை ஒரு கேடயமாய் இரு இருக்குமானால் ஒல்லாங்க எய்கின்ற ஒவ்வொரு அக்னி ஆஸ்திரங்களும் அது அவிந்து போடத்தக்க ஒரு விசுவாசம் நமக்கு உண்டாகும் பாருங்க. அந்த போல்ட்னஸ் ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினெட்டு பத்தொம்போதுல பார்க்க முடியும் பாருங்களேன். நீ விசுவாசமும் நல் மனசாட்சியும் உடையவனாயிரு. இந்த நல் மனசாட்சியை சிலர் தள்ளிவிட்டு விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தினார்கள். அப்போ ஒரு விசுவாசி அந்த நம்பிக்கையை அவன் இழக்கும் போது, தன்னுடைய நம்பிக்கையை அவன் சந்தேகப்படும் பொழுது பாருங்க, அது ஆவிக்குரிய கப்பல் சேதத்திற்கு வழிவகுக்கிறதா இருக்கிறது. கப்பல் பாருங்க சேதமாயிடுச்சுன்னா என்ன ஆயிடும்? கடலுக்குள்ள மூழ்கி போயிடும். பிசாசு அப்படிதான் வகை தேடி கொண்டு இருக்கிறான். எங்கனாவது அவன் விசுவாசத்துல ஓட்ட போட முடியுமான்னு வகை தேடிட்டே இருக்கான் பாருங்க. அதனால இன்றைக்கு நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம் பாருங்க. என் என்னுடைய விசுவாசம் வளர வேண்டும், நான் அதில் கவனம் செலுத்துவேன், என்னுடைய கிறிஸ்து என்னுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையை நான் வெற்றிகரமாக வாழ முடியும் என்ற விசுவாசம் எனக்குள்ளாக இருக்கிறது. எனக்கு நான் வந்து அறியாமையில் இருக்க மாட்டேன், நான் புத்தி உள்ளவளாக இருப்பேன், நான் ஞானம் உள்ளவளாக இருப்பேன், தேவனுடைய வார்த்தையில் நான் நிலைத்திருப்பேன். அவர் வார்த்தை தான் எனக்கு கேடயம். அந்த விசுவாசம் என்னும் கேடயத்தை வைத்து பிசாசு எய்கிற ஒவ்வொரு அவ நம்பிக்கைகளையும் பொய்களையும் நான் தகர்த்து எறிகிறேன் என்று தீர்மானம் எடுப்போம், ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இந்த காலை வேளையில் நாங்கள் தியானித்தது போல ஆண்டவரே, விசுவாச கேடயம் உடையவர்களாய் ஆண்டவரே, எங்கள் விசுவாசம் ஒவ்வொரு நாளும் வளரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. பொல்லாங்கன் ஆண்டவரே அப்பா, எங்களுக்கு வைத்திருக்கிற ஒவ்வொரு அம்புகளையும் நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அவித்து போடத்தக்கதாக ஆண்டவர் அந்த விசுவாசம் எனும் கேடயத்தை பிடித்து கொண்டவர்களாய் நாங்கள் ஆண்டவரை கம்பீரத்தோடு நிற்கும்படி ஆண்டவரை பரிசுத்த ஆவியானவர் எங்களை வழிநடத்தும்படி இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.